KVC நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Kuchchaveli பிரதேசத்திலிருந்து பதிவு செய்யப்பட்ட ஊடகமாக இயங்கி வரக்கூடிய KVC மக்களின் பலதரப்பட்ட விடயங்கள் வெளிக்கொண்டு வருவதில் ஆர்வம் காட்டி வருகிறது. இதே தொடராக மக்களின் பிரச்சனைகள், மக்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளை உலகறியச் செய்வதும் அதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கொண்டு சேர்ப்பதும் தான் எங்களுடைய பெரிய பணியாக Kuchchaveli Ilanthaikulam மீள்குடியேற்ற குழுவின் தலைவரும் அதிபருமாகிய சிபுனுஸ் அவர்களை
ilanthaikulam வரலாறு பற்றி சற்று ஆராய்ந்து பார்த்தது. 1950 பக்கீர் மியதீன் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் தான் ஆரம்ப கால குடி கலாச்சார தேவையை பூர்த்தி செய்யும் முகமாக அங்கு ஒரு ஜும்மா பள்ளிவாசல் நிறுவப்பட்டிருக்கின்றது. அப்துல் காதர் என்பவர் RDS தலைவராக அவர் 1975ஆம் ஆண்டு பங்கு அந்த பாடசாலை மே
முதல் முதலாக ஆரம்பிக்கும் போது பாடசாலை அமைப்பதற்கான
1976ஆம் ஆண்டு 6ஆம் மாசம் 17ஆம் தேதி இந்த பாடசாலை அரசாங்க கல்வி அதிகாரியாக இருந்தவர் MMM Mansoor. 1985ஆம் ஆண்டு 6ஆம் மாசம் 1ஆம் தேதி Kuchchaveli போலீஸ் நிலைய தாக்குதல் நடந்த
72ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட பகுதியிலே மக்கள் குடி இருந்ததற்கான முன்னாள் குடியிருப்பு
3 கம்பர்லி எடுத்திருக்கு. இந்த பிரதேசத்திலே 3 கம்பர்லிய கிடைத்த பாடசாலை என்றால் எங்களுடைய பாடசாலை.
அந்த காலத்துல எப்படி மக்கள் போக்குவரத்து செஞ்சாங்க. இப்ப
மலையிலிருந்து வார பஸ் இலந்த குளத்துக்கு கூடாக
Pulmotai பிரதான வீதி, கல்லம்பத்து பிரதான வீதியில ஒரு சுற்றுவட்டார
பெயர்பலகை போடும்போது ilanthaikulam தான் முதல் முதல் வருகின்ற அந்த கிராமம். அந்த கிராமத்தினுடைய ilanthaikulam என்ற பெயரை.
அந்த மக்களை மீள்குடி அமர்த்துவதற்கு KVCயும் தொடர்ந்தும் பயணித்துக் கொண்டிருக்கும் என்பதையும்.